பரணி சண்முக Serial Review பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, முத்துப்பாண்டி இசைக்கு ரொம்ப ரொமான்டிக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருல, யார் என்ன சொன்னாலும் நான் கோவப்படுவான், நான் என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. அது மட்டும் கிடையாது, புருஷன் பேச்சை தான் பொண்டாட்டி கேட்கணும்னு அவசியம் இல்லை, பொண்டாட்டி பேச்சையும் புருஷன் வந்து கேட்க தான் வேணும். அதனால சொல்லு, உனக்கு என்ன வேணும், நான் பெருசாக ஏதாச்சும் உனக்கு செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னதும், மாமா இந்த உலகத்திலே நீ தான் கிடைக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நீயே கிடைச்சிட்ட, இதை விட சந்தோஷம் எனக்கு என்ன மாமா வேணும், அதனால எனக்கு நீ மட்டுமே போதும் அப்படின்னு இசக்கி முத்துப்பாண்டி கையை பிடிச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இந்த பக்கம் சவுந்தரபாண்டி டீம் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் கோவிலுக்கு கிளம்புவாங்க. அங்க வச்சு ஈஸியா இசக்கி கதையை முடிச்சிடணும், அந்த சண்முகம் தவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 4 பேரும் தன்னோட கெட்டப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நேராக கோவிலுக்கு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா முத்துப்பாண்டி நம்ம சண்முகம் எல்லாருமே கிளம்பி கடா வெட்டி பொங்கல் வைக்கிறதுக்காக கோவிலுக்கு வந்திருக்காங்க. எல்லா வேலைப்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அப்போ முத்துப்பாண்டி, இங்க பாருங்க, கடா வெட்டி எல்லாம் செய்யறதுக்குள்ளேயே நான் வந்துடுவேன், ஸ்டேஷன்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி சொன்னது, மாமா நீ வந்தா மட்டும் தான் சாப்பிடுவான் அப்படிங்கிறாங்க. இசக்கி கண்டிப்பால நான் வந்துருவா அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி ஸ்டேஷனுக்கு போறாங்க. போற வழியிலேயே நம்ம சவுந்தரபாண்டி டீமை பார்த்துடுறாங்க. அம்மா நீங்க யார் அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்டது, நாங்க சமையல்காரங்க அப்படின்னு சவுந்தரபாண்டி தன்னோட குரலை வந்து மாத்தி பேசினதும், சரி சரி பார்த்து போங்க அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பாக்கியம் எல்லாருமே கோவிலுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் தடப்புடன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை மறைஞ்சு நின்று சமுத்திரபாண்டி பாக்குறாங்க. ஏத்த அம்மா உன் புருஷனை கூட்டிட்டு வரலையா அப்படின்னது, இல்லை இப்படி ஒரு வேலை பார்க்கும்போது எதுக்குல குரங்கு ஞாபகப்படுத்துற அப்படின்னதும், ஏண்டி நான் உனக்கு குரங்காடி அப்படின்னு சமுத்திரபாண்டி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை சண்முகம் உனக்கு இருக்குல்ல அப்போ இப்ப நான் உன் கதையை முடிக்க போறதில்ல, உன் கண்ணு முன்னாடியே உன் தங்கச்சி கதையை நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரபாண்டி ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவங்களும் சமையல்காரங்க கூட சேர்ந்து சமையல்காரங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி, சனியன், பாண்டியம்மாள் அவங்க மேல சவுந்தரபாண்டிக்கு வந்து ஹெல்ப்பா இருக்காங்க இல்லையா பழி ஏத்துக்கிறதுக்கு, அவங்க எல்லாருமே சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம இசக்கி வந்து எப்படா தனியே வருவா, எப்படா அவ கதையை முடிக்கலாங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி காத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இசக்கி என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா தண்ணி எடுக்கிறதுக்காக அங்கிருந்து தனியே கிளம்புவாங்க. அப்படின்னு பார்த்து சவுந்தரபாண்டி என்ன பண்ணுவாங்கன்னா நேரா நோட் பண்ணுவாங்க. இல்ல இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், அதை இசக்கி தண்ணி எடுக்கலான்னு போறா, அங்கேயே அவ கதையை முடிச்சிரு அப்படின்னதும் சரிக்கா அப்படின்னுட்டு நம்ம சவுந்தரபாண்டி என்ன பண்றாங்கன்னா நேரா இசக்கியை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா இசக்கி வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. சரியா சவுந்தரபாண்டி இசக்கி கதையை முடிக்கலான்னு போகும்போது அந்த இடத்துக்கு நம்ம சண்முகம் வந்துடுறாங்க. ஏல தட்டை தண்ணியை எப்படி நீ தூக்கிட்டு வருவேன், எங்க கூட நான் தூக்குறேன் அப்படின்னுட்டு நம்ம சண்முகமே வந்து குடத்தை தூக்கிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, தப்பிச்சிட்டாலே, இடையில இருந்து சண்முகம் வந்துட்டானே அப்படின்னுட்டு. அப்படின்னு பார்த்து பாண்டியம்மாள் சனி எல்லாம் வராங்க. என்னாச்சுல இப்படி கோட்டை விட்டு நின்றுட்டு இருக்க? இங்க பாருக்கா, ஈஸியா இந்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிக்க முடியாது. அந்த சண்முகம் பையன் கையில மாட்டின அவ்வளவுதான், அவன் என்னோட சோழியை முடிச்சிருவாக்கா. இரு, நம்ம பண்ண போறது மிகப்பெரிய காரியம், அதனால பார்த்து பக்குவமாக தான் பண்ணணுங்கிற மாதிரி சவுந்தர பாண்டிட்டையும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இதோட இந்த எபிசோட் முடிச்சிருது. கண்டிப்பா நம்ம இசைக்கை வந்து அந்த இடத்துல இல்லாம பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க சவுந்தரபாண்டி. அப்போ ஒண்ணு நம்ம முத்துப்பாண்டி காப்பாற்றணும், அப்படி இல்லைன்னா சண்முகம் தான் காப்பாற்றணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. ஆனா வந்திருக்கிறது சவுந்தரபாண்டிங்கிற உண்மையை வந்து சண்முகம் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா செம மாசாவே இருக்கும்.